கந்த சஷ்டி விழாவின் நிறைவு நாளான சூரசம்ஹாரம் இன்று திருச்செந்தூர் உள்ளிட்ட அனைத்து முருகன் தலங்களிலும் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த நாளில் முருகனின் அருளை பெறவும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கந்தசஷ்டியின் முதல் ஆறு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த நாளில் எப்படி முருகனை வழிபட்டால் கந்தசஷ்டி விரதமிருந்த முழு பலனையும் பெறலாம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். கந்தசஷ்டி விழாவின் நிறைவு நாளாகவும் முக்கிய நிகழ்வாகவும் கருதப்படும் சூரசம்ஹாரம் நிகழ்வு இன்று நிகழவுள்ளது. இந்த ஆண்டு கந்தசஷ்டி விழா அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கியது. லட்சக்கணக்கான பக்தர்கள் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் வீடுகளிலும் இருந்தபடி கந்தசஷ்டி விரதத்தை மேற்காண்டு வருகின்றனர். கந்தசஷ்டி விழாவின் முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடமிருந்து பெற்ற சக்திவேலைக் கொண்டு சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த நிகழ்வான சூரசம்ஹாரம் அனைத்து முருகன் கேயாவில்களிலும் நடைபெற்று முடிந்தது. கந்தசஷ்டியின் ஆறு நாட்களும் விரதமிருந்து வழிபட முடியாதவர்கள் இந்த ஒரு நாளில் விரதமிருந்து மிக எளிமையான வழிபாட்டினை மேற்கொள்வதால் முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய தலையெழுத்து மாறும் எனச் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு நாளில் விரதமிருந்தால் எப்படி தலையெழுத்து மாறும், இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு என்ற கேள்வி தோன்றலாம். சூரனை முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்த சஷ்டி திதி அத்தனை சிறப்பு வாய்ந்த.